அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பழைமை. கெடா ஆ வழி வந்த கேண்மையார் கேண்மை விடா ஆர் விழையும் உலகு. பல காரணங்களினாலும் பிரிவுபடாது தொடர்ந்து வரும் நட்புரிமை உடையவர்களது நட்பை எல்லோரும் விரும்புவர். உலகமே அவரது நட்பை பாராட்டி பேசும். தன்னைத்தான் உணர்ந்தவர் எந்தவித ஏற்றத்தாழ்வுகளையும் பொருட்படுத்த மாட்டார் என்ற ஆறுமுகப் பெருமானே. அச்சத்தை தருவது புகழ்ச்சியும் இகழ்ச்சியும். புகழ் பலவீனத்திற்கு பாதை அமைத்துவிடும். புகழ் வருமோ என அச்சம், வந்த புகழ் தொலைந்திடுமோ என அச்சம் மாந்தர்களுக்கு. ஆனால் ஞானிகளுக்கு இவ்விரண்டை பற்றியும் அஞ்ச மாட்டார்கள். பிறரது புகழுக்காக ஏங்க மாட்டார்கள். இகழ்ச்சி செய்தாலும் ஏச மாட்டார்கள். மேலும் கௌரவம் என்பது பெருந்துயரம் என்று உணர்ந்தவர்கள். உடலை போன்றது கௌரவம். ஏனெனில் பெருந்துயரத்தை தருவது உடலே. இந்த உடல் இல்லாவிட்டால் தொல்லை ஏது? இதனை உணராத மனித மனம் கௌரவத்திற்காகவே வீணாக வாழ்ந்து பல பிறவிகளை சேர்த்து கொள்கிறது. தன்னுடைய உடலை விட இவ்வுலகை நேசிப்பவர்தான் மகா ஞானி. இறை அம்சமாக இருப்பவரின் தயவு பேரருட்கருணை உடையதாக இருக்கும். இந்த உலகையே இத்தகையவரிடம் இறைவன் ஒப்படைப்பான். முருகப்பெருமானின் நீதியையும் நியதியையும் இவ்வுலகம் ஏற்று கடைபிடிக்கத்தான் போகின்றது. இதை யாராலும் அழிக்கவோ மாற்றவோ முடியாது. அழிந்தாலும் மாற்றினாலும் மீண்டும் புது பொலிவுடன் உருவாகும் ஆற்றல் கொண்டது. ஒன்றிலிருந்து ஒன்றை பார்த்து உணர்தல் என்ற தத்துவத்தை உணர்ந்தால் குருவின் வழியை நாமும் பின்பற்ற முடியும். நிதானமும் கவனமும் குருவின் அருள். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.